பறவைவனம் அப்படின்ற காட்டுல அன்னைக்கு வருடத்தோட கடைசி நாளா இருந்தது. எல்லா பறவைகளும் இன்னும் கொஞ்ச நேரத்துல புது வருடம் வரத நினைச்சு ரொம்ப சந்தோஷமா அந்த கொண்டாட்டத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா, என்னுடைய பள்ளி நண்பர்கள் எல்லாமே இந்த புது வருஷத்தை பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறதா சொன்னாங்கம்மா. எனக்கும் அந்த மாதிரி கொண்டாடணும்னு ரொம்ப ஆசையா இருக்குமா.
ஸ்வீட்டி, வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காதும்மா. உங்க அப்பா இருக்கும்போது நம்ம எல்லா கொண்டாட்டத்தையும் கொண்டாடிக்கிட்டு தான் இருந்தோம். ஆனா அவர் நம்ம விட்டு போனதுக்கு அப்புறமா நம்ம வாழ்க்கையே ரொம்ப தலைகீழா மாறிடுச்சு. அன்றாட வாழ்க்கைய வாழ்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம தேவையில்லாம இந்த மாதிரி எந்த கொண்டாட்டத்தையும் கொண்டாடுற நிலைமையில இல்லடா.
ஆனா அம்மா, எனக்கு அவங்களெல்லாம் பார்க்கும்போது நானும் புது வருஷத்தை கேக் வெட்டி கொண்டாடணும் போல ஆசையா இருக்குமா. புது வருஷத்தை கேக் வெட்டி கொண்டாடனா தானே அதே மாதிரி அந்த வருஷம் முழுக்க இனிமையா இருக்கும்.
இல்ல ஸ்வீட்டி, இந்த வருஷத்தை நம்ம கேக் வெட்டி கொண்டாடி ஆரம்பிக்கிறதுனால அந்த வருஷம் முழுக்க இனிமையாக தான் இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. நமக்கு எந்த சூழ்நிலைகள் வேணாலும் ஏற்படலாம். எல்லா சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ற மாதிரி நம்ம நம்ம மனசை தயார் நிலையில வச்சுக்கணும்.
அதே நேரத்துல அந்த காட்டுல வாழக்கூடிய பாலுக்காகமும் கௌரிக்காகமும் இந்த மாதிரி பேசிக்கிட்டாங்க.
கௌரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல புது வருஷம் பிறக்க போகுது. நமக்கும் கல்யாணம் ஆகி 10 வருஷம் முடிய போகுது. ஆனா நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல பாத்தியா? தினமும் காலையில ஏழ்றேன், அதே வேலைக்கு போறேன், சாயங்காலம் வீட்டுக்கு வரேன், மாசம் ஆனா சம்பாதிக்கிறேன். ஆனா நம்ம வாழ்க்கை மட்டும் இதே இடத்துலதான் தேங்கி போன தண்ணி மாதிரி நின்னுக்கிட்டு இருக்கு.
என்ன பண்றது பாலு, நம்மளுக்கு உதவி செஞ்சு கை கொடுத்து மேல தூக்கி விட நமக்குன்னு யாரும் இல்ல. அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில எந்த மாற்றம் தான் ஏற்படும் சொல்லு? இந்த காட்டுல எல்லா பறவைகளும் இன்னைக்கு பட்டாசு வெடிச்சு ரொம்ப ஆரவாரமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்மள பத்தி யோசிச்சு நம்மள திரும்பி பார்க்க யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாலுக்காகமும் கௌரிக்காகமும் இன்னொரு பக்கம் ரொம்பவே கஷ்டத்தால வாடிக்கிட்டு இந்த மாதிரி சோகமா பேசிட்டு இருந்தாங்க.
அம்மா, நம்மளால பட்டாசு வெடிச்சு கேக் வெட்டி கொண்டாட முடியலனாக்க கூட பரவாயில்லம்மா, நம்ம ஏன் பாலு அங்கிள் வீட்டுக்கு போக கூடாது?
சரி ஸ்வீட்டி, எப்படியும் பாலு அண்ணாவும் கௌரி அக்காவும் அவங்களும் தனிமையில தான் இருப்பாங்க. வா, நம்ம அவங்க வீட்டுக்கு போய் அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு சோனாவும் அவளுடைய பொண்ணான ஸ்வீட்டியுமா சேர்ந்து பாலுக்காகத்துடைய வீட்டுக்கு போனாங்க.
வா சோனா, என்ன என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு உன்னுடைய பொண்ணை கூட்டிட்டு இரவு நேரத்துல என்னுடைய வீட்டுக்கு வந்திருக்க?
கௌரி அக்கா, ஸ்வீட்டி இன்னைக்கு புது வருஷத்தை கொண்டாடுறதுக்கு கேக் வெட்டி பட்டாசு வெடிக்கணும்னு ஆசைப்பட்டா. நாம இருக்க நிலைமையில அதெல்லாம் பண்ண முடியுமா? அதனாலதான் உங்க வீட்டுக்கு வந்தா கொஞ்ச நேரம் மனசு லேசாகுமேன்னு அவளை இங்க கூட்டிட்டு வந்தேன்.
ஆமா சோனா, நானும் கௌரியும் இவ்வளவு நேரம் இத பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். எல்லாரும் பட்டாசு வெடிச்சு கேக் வெட்டி ரொம்ப ஆனந்தமா இந்த வருஷத்தை எதிர்பார்த்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம நிலைமைய பார்த்தையா, நம்ம பசங்க ஆசைப்பட்ட ஒரு துண்டு கேக்கு கூட வாங்கி தர முடியாத நிலைமையில இருக்கோம்.
அம்மா, நம்மளால இந்த வருஷத்தை பெரிய அளவுல கொண்டாட முடியலனாக்க கூட நம்மளால முடிஞ்ச அளவு சின்னதா நம்ம செலிப்ரேட் பண்ணலாமா? நம்ம கேக் வெட்ட வேணாம், பட்டாசு வெடிக்க வேணாம். ஆனா நம்ம வீட்லயே ஏதாவது சின்ன இனிப்பா செஞ்சு நம்ம எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடலாம்.
ஸ்வீட்டி, நீ எவ்வளவுதான் சின்ன பொண்ணா இருந்தாலும் உன்னுடைய யோசனை பெரிய அளவுல இருக்கு. உனக்கு தோண இந்த விஷயம் கூட எங்களுக்கு தோணல பாத்தியா? நான் கேசரி ரொம்ப நல்லா செய்வேன். இப்பவே நான் கேசரி செய்ய ஆரம்பிச்சிடுறேன். அந்த கேசரியவே நம்ம கட் பண்ணி அதை கேக்கா நினைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமா சேர்ந்து கேசரி செஞ்சாங்க. அன்னைக்கு இரவு புத்தாண்ட வரவேற்கிறதுக்காக அந்த கேசரியவே கேக்கா நினைச்சு சாப்பிட்டாங்க. இப்படியே அடுத்த நாள் காலையில விடிஞ்சது.
அம்மா, அம்மா, எனக்கு என்னவோ இன்னைக்கு மூச்சு விடவே ரொம்ப சிரமமா இருக்குமா. என்ன ஆச்சு? காத்த மூச்சு மூக்குல இழுக்கும் போது ஏதோ ஒரு மாதிரி புது புது வாசனை அடிக்குதுமா. என்ன நடக்குது இங்க?
அது வேற ஒன்றும் இல்லை பியூட்டி, நேத்து புத்தாண்டுக்காக எல்லாரும் பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்க இல்லையா? அந்த பட்டாசுல இருந்து வந்த புகை தான் காடு முழுக்க பரவி இருக்கு. அதனாலதான் உன்னால மூச்சு விட முடியல. உனக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கு. ஒன்றும் கவலைப்படாத. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த புகையெல்லாம் காத்தோட கரைஞ்சு போயிடும். அப்புறம் எல்லாமே மறுபடியும் பழைய நிலைக்கு வந்துடும்.
என்னம்மா சொல்றீங்க? பட்டாசு வெடிக்கிறதுல இவ்வளவு அசுத்தமான காத்து வருமா? எனக்கு இது தெரியாதும்மா. இத பத்தி தெரியாம தான் நேத்து பட்டாசு வெடிச்சா நல்லா இருக்கும்னு உங்ககிட்ட கேட்டுட்டேன். இனிமே நான் பட்டாசே எதுக்காகவும் வெடிக்க மாட்டேம்மா.
ஆமாம் பியூட்டி, பட்டாசு வெடிச்சு நம்ம கொண்டாடுறதுனால நமக்கு அந்த கொஞ்ச நேரம் மட்டும்தான் சந்தோஷமா இருக்கும். ஆனா அதனால பாதிப்புகள் எவ்வளோ இருக்கு தெரியுமா? காடு முழுக்க நிறைய குப்பைகள் சூழ்ந்திருக்கும். அடுத்த நாள் தூய்மை பணியாளர்களான நாங்க தான் அதை போய் சுத்தம் செய்யணும். அது மட்டும் இல்லாம அதுல இருந்து வரக்கூடிய சத்தத்தால பறவைகளான நாமளும் விலங்குகளான நம்மளுடைய நண்பர்களும் ரொம்பவே பாதிக்கப்படுவாங்க. எவ்வளவோ ஹார்ட் பேஷண்ட்ஸ் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுல இருந்து வரக்கூடிய அசுத்தமான காத்து எல்லாருக்குமே பாதிப்பை மட்டும்தான் கொடுக்கும்.
என்னம்மா சொல்றீங்க? இதுல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கா? அப்படி இருக்கும்போது ஏமா எல்லாரும் பட்டாசு வெடிச்சு அத போட்டோ எடுத்து எல்லா சோசியல் மீடியாவிலையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க?
ஸ்வீட்டி, எல்லாரும் பட்டாசு வெடிச்சு கேக் வெட்டி கொண்டாடுறதுனால அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி அடுத்தவங்க முன்னாடி காமிச்சுக்கிறதுக்காக தான் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அம்மா, அப்படின்னா போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ்ல போட்டா அது தப்பாமா?
இல்ல ஸ்வீட்டி, அது எந்த விதத்துலயும் தப்பு கிடையாது. ஆனா நம்ம பண்ற விஷயத்த பார்த்து அடுத்தவங்க ஏங்காம இருக்கணும். அடுத்தவங்களை ஏங்க வச்சு நாம சந்தோஷப்படுறது சரியில்லை இல்லையா? நம்ம சந்தோஷமா இருக்கும்போது அடுத்தவங்களுக்கும் உதவி செஞ்சு நாமளும் சந்தோஷத்தை அனுபவிக்கணும்.
சரிங்கம்மா, அப்படின்னா நானும் இன்னைக்கு உங்க கூட தூய்மை பணியாளர் வேலை செய்யறதுக்காக வரேன். நீங்க மட்டும் எப்படிம்மா இவ்வளோ பெரிய காட்டுல இருக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் க்ளீன் பண்ணுவீங்க? நானும் உங்க கூட சேர்ந்து இன்னைக்கு பட்டாசு குப்பைகளை எல்லாம் எடுக்கிறேன்
அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்டையும் சோனாவும் சேர்ந்து அந்த காட்டுல இருக்கக்கூடிய குப்பைகளை எல்லாம் சுத்தம் செய்யறதுக்காக போனாங்க. இன்னொரு பக்கம் கௌரிக்காகவும் பாலுக்காகவும் மத்த பறவைகள் எல்லாம் ஒரே இடத்துல ஒண்ணு கூடி இந்த மாதிரி பேச தொடங்குனாங்க.
நண்பர்களே, இந்த வருஷம் நம்ம காட்டுல இருக்கக்கூடிய நிறைய பறவைகள் ஒன்னா சேர்ந்து கேக் வெட்டி பட்டாசு வெடிச்சு புத்தாண்ட கொண்டாடினாங்க. அவங்க கொண்டாடினதுல எந்த ஒரு தப்பும் இல்ல. ஆனா பட்டாசு பட்டு நிறைய மரங்கள் சேதமடைஞ்சிருச்சு. காட்டுல தண்ணிலையும் நிறைய மாசும் கலந்துருச்சு. பட்டாசு குப்பைகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இதையெல்லாம் நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்துதான் மாத்தியாகணும். ஆமா பாலு, நீ சொல்றது 100க்கு 100 சரிதான். நான் கூட வர வழியில பார்த்தேன், ரோட்லயும் நம்ம காட்டுல இருக்கக்கூடிய குளங்கள்லயும் நிறைய குப்பைகள் தேங்கி போயிருக்கு. எல்லாரும் வாட்டர் பாட்டில், பிளாஸ்டிக் அப்படின்னு தண்ணீர் குளத்துல போட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. அதையெல்லாம் நம்ம சுத்தம் செஞ்சுதான் ஆகணும். இல்லைன்னா நம்மளுடைய மண்ணு ரொம்பவே மாசு அடைஞ்சு போயிடும்.
அது மட்டும் இல்ல நண்பர்களே, பட்டாசு பட்டு நிறைய மரங்களும் சேதமடைஞ்சிருக்கு. நம்மளுடைய காட்டுல ஏற்கனவே மரங்களுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மியாயிடுச்சு. இப்படியே விட்டா காடே அழிஞ்சு போயிடும். இனிமே ஒவ்வொரு புத்தாண்டுக்கும் நம்ம காட்டுல நம்மளால முடிஞ்ச மரக்கன்றுகளை நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பறவைகளுமா சேர்ந்து காட்டுல இருக்கக்கூடிய குப்பைகளை தூய்மைப்படுத்தினாங்க. குளங்கள்ல இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களையும் எடுத்து தூய்மைப்படுத்தினாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு மரக்கன்றுகளை அந்த காடு முழுக்க நட்டு அந்த காட்டை நல்லபடியா பராமரிக்கணும்னு முடிவெடுத்தாங்க. ஹை நண்பர்களே, இந்த கதை மூலியமா நாம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வரக்கூடிய காலங்கள்ல எல்லா பண்டிகைகளுக்கும் நம்ம பட்டாசு வெடிச்சு ஆரவாரமா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நம்ம பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை. ஆனா அதுக்கு பின்னாடி சேரக்கூடிய குப்பைகள்ல எவ்வளவு பாதிப்பு இருக்குன்றத தெரிஞ்சு அதை நாம பயன்படுத்தணும். அப்பதான் நாமளும் நம்மளை சுத்தி இருக்கவங்களும் ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க முடியும். இந்த புத்தாண்டுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை நீங்க எல்லாருக்கும் செய்யுங்க. அப்புறம் வரக்கூடிய வருஷமான 2026ல வரக்கூடிய எல்லா சந்தோஷங்களையும் துன்பங்களையும் எதிர்கொள்றதுக்கு எப்பவும் உங்களுடைய மனதை தயார் நிலையிலேயே வையுங்க. எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் நம்ம வாழ்க்கையில எதிர்த்து நிச்சு போராடணும். ஆனா எந்த இடத்துலயும் துவண்டு போயிடவே கூடாது. உங்க எல்லாருக்கும் எங்க Megan TV சேனல் சார்பா இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது சப்ஸ்கிரைபர்ஸ்க்கான நேரம். Hi Adish, hi Manjunath, hi Gopika, hi Sathish, hi Yogamathi, hi Yogamithra, hi Lavanya, hi Saranya, hi Sara. Hi நண்பர்களே, உங்களுடைய பேரை இந்த மாதிரி வீடியோல சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய பேரை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.